கடைக்கு தேவையான சாக்லேட்டு, மிட்டாய், ஜெல்லி எல்லாம் வாங்கியிருக்கு. ஃபர்ஸ்ட்டாக வந்து ஒரு ரூபாக்குள்ள ஹார்ட் மிட்டாய் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கு, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி ஜெல்லி ஒரு ரூபா இருக்கும், ஒரு பீஸில் உள்ள இருக்கும். அதில் வந்து ஒரு டப்பா எடுத்திருக்கு. அது போல் வந்து இக்லர்ஸில் மில்க் சாக்லேட்டில் வந்து ஒரு டப்பா நம்ம வாங்கியிருக்கு. ஸ்ட்ராபெரி ஹார்ட் மிட்டாய் வந்து ஒரு பாக்கெட்டில் வந்து நூற்றி நாலு மிட்டாய் இருந்து நமக்கு எழுபது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் தந்தாங்க. அதில் நமக்கு ஒரு முப்பத்தி நாலு ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து மில்க் இக்லர்ஸ் மில்க் இக்லர்ஸ் வந்து ஒரு டப்பா வந்து நூற்றி நாற்பது ரூபா நமக்கு ரேட்டு. அதில் வந்து இரநூற்றி ஆறு மிட்டாய் உண்டு. இரநூறு மிட்டாய் தான் அதில் குவாலிட்டி போட்டிருக்கும். சில பாட்டிலில் வந்து நமக்கு மிட்டாய் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதில் வந்து நமக்கு ஒரு அறுபத்தி ஏழு ரூபாய் லாபம் கிடச்சிருக்கு. இந்த பாட்டிலில் நமக்கு கொஞ்சம் லாபம் கூடுதல் தான், அறுபத்தேழு ரூபா கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து இந்த ஸ்ட்ராபெரி ஜெல்லி மிட்டாய், ஜெல்லி மிட்டாயில வந்து ஒரு ப- டப்பா வந்து நமக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு தந்திருக்காங்க. நூற்றி ஐம்பது பீஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அதே போல் நூற்றி ஐம்பது பீஸ் இருக்குது. நமக்கு அதில் ஒரு முப்பது ரூபாய் லாபம் கிடச்சிருக்கு. மொத்தமாக இன்னைக்கு முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு சாக்லேட்டு, மிட்டாய், ஜெல்லி எல்லாம் வாங்கியிருக்கு. அதில் நமக்கு கிடைச்ச லாபம் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் இன்னைக்கு நமக்கு லாபம் கிடைச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தனா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி எல்லா வீடியோ, சமையல் எல்லாமே நம்ம வீடியோல வருது. இப்போ பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. Thanks.